1992ல் வந்த திரைப்படம் innisai mazhai. சில பேரை கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஆண்டி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்தா பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. கோடீஸ்வரன் பேர் வச்சுருப்பாங்க, ஏழையாக இருப்பாங்க. இந்த மாதிரி பேர் முரண்பாடுகள், அதாவது ஒரு பேரை வச்சு எதையும் முடிவு பண்ண முடியாது, பேருக்கு ஆப்போசிட்டாகவே எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த பேருக்கு ஏற்றது மாதிரியே நடந்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த innisai mazhai. இந்த innisai mazhai படத்தின் பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, innisai mazhai படத்தில் வந்து எல்லா பாட்டுமே சிறப்பாக இருந்துச்சு. மொத்தம் 9 பாடல்கள் இந்த படத்தில். பொதுவாக எஸ்.ஏ. சந்திரசேகர் அவங்க விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர், அவங்க அம்மா, அவங்க தயாரிக்கிற படங்கள், இயக்குற படங்கள்லாம் எல்லா விதமான இசையமைப்பாளர்களோடையும் கலந்து தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆரம்ப காலத்தில் வந்து சங்கர் கணேஷ், ilaiyaraaja, எம்எஸ்வி, தேவா, இப்படி எல்லோரும் டச் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாற்றி மாற்றி டச் வைப்பாங்க. அந்த மாதிரி ilaiyaraajaவோட நான் சிகப்பு மனிதன், அப்புறம் வந்து இது எங்கள் நீதி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த படம், இந்த நண்பர்கள் படத்துக்கு பின்னாடி இந்த innisai mazhai படத்தை வந்து இது இயக்குனாங்க. சோபா சந்திரசேகர் தான் வந்து படத்தை இயக்கியிருப்பாங்க. எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து படத்துக்கு வந்து திரைக்கதை அமைச்சிருப்பார், கதை எழுதி திரைக்கதை அமைச்சிருப்பார். சோபா சந்திரசேகர் இயக்கிய படம். விஜய் வந்து தயாரிச்சிருப்பார். அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெயருக்கு ஏற்றது மாதிரி பாடல்கள் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. innisai mazhai அப்படின்னு படத்துக்கு டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. என்னென்ன பாட்டுன்னு சொல்கிறேன் கேட்டுக்குங்க. தெற்கே பிறந்த கிளி செக்க சிவந்த கிளி திக்கு தேசம் மாறி போச்சோ அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. பச்சை கோடி நான் காட்டுவேன் உன்னை பற்றி கொள்ள கை நீட்டுவேன் அப்படின்னு ஒரு பாட்டு. ஹலோ ஹலோ அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. வா வா கண்மணி அப்படின்னு ஒரு பாட்டு. வா வா கண்மணி வாசல் தேடி வா அப்படின்னு ஒரு பாட்டு. வா வா மன்னவா அப்படின்னு இன்னொரு வெர்ஷன் இந்த பாட்டிலேயே. ராக தேவதை கடைக்கண் காட்டினால் கனவிலே ஒரு 100 கீர்த்தனம் உதயமாகுதன் மனதிலே அப்படிங்கிற பாட்டு. தூரி தூரி மனதில் ஒரு தூரி, லாலி லாலி விழியில் ஒரு லாலி, ஒரு ராகம் புது தாளம் அதில் சேரும் அரங்கேறும் வஞ்சிப்பூ என் நெஞ்சத்தில் கொஞ்சம் அப்படின்னு ஒரு பாட்டு. இப்படி எல்லா பாடல்களுமே இந்த படத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. படத்தின் பேருக்கு ஏற்றது மாதிரி பாடல்கள் அமைஞ்சது. ஃபுல் ஆல்பம் ஹிட்டு. அதில் படத்தின் டைட்டிலுக்கு ஏற்றது மாதிரி படத்தின் பாடல்கள் எல்லாமே ஹிட்டானது ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே கேட்க நல்லாயிருக்கும். நீங்கள் முடிஞ்ச அந்த படத்தோட எல்லா பாடல்களையும் கேட்டு பாருங்கள்.